தரணியை ஆளும் தலைவனாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் தன்னை ஆளும் மனிதனாக இருக்க வேண்டும். விஜயை விமர்சித்து Vaishnavi புதிய வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம இப்போ ஃபுல்லா பார்க்கலாம்.
தன்னை வென்ற ஒருத்தனால மட்டும்தான் இந்த தரணியவே வெல்ல முடியும் அப்படின்னு நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லியிருக்காரு. இங்க ஒருத்தர்னால தன்னையே வெல்ல முடியலையாம். இதுல நான் 10 நாளா சாப்பிடல, 10 நாளா தூங்கல, ஏன் 10 நாளா தண்ணி கூட குடிக்கலங்க அப்படின்னு மக்களை ஏமாத்தி அனுதாபம் தேடிட்டு இருக்காரு. ஒரு தலைவன் எப்பவுமே தன்னை ஒரு நிலைப்பாட்டுல வச்சுட்டு தனக்கு கீழே இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களாகட்டும் இல்ல தொண்டர்களை ஆகட்டும் மிகச்சிறந்த முறையில வழி நடத்தணும். இங்க ஒருத்தருக்கு சிறந்த தலைவனா இருக்கவே துப்பில்லையாம், அவருக்கு சிஎம் ஆசை வேற. முடியாதுங்கன்னா முடியவே முடியாது.
ஓகே மக்களே, விஜயை பத்தி விமர்சனம் பண்ணி Vaishnavi வெளியிட்டிருக்கிற இந்த வீடியோ பத்தி உங்க கருத்து என்ன? கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல டிவிகேவினரோட செயல்பாடுகள் பத்தியும் உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. அண்ட் இது மாதிரியான ட்ரெண்டிங் வீடியோஸ் பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம trend mamz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தன்னை வென்ற ஒருத்தனால மட்டும்தான் இந்த தரணியவே வெல்ல முடியும் அப்படின்னு நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லியிருக்காரு. இங்க ஒருத்தர்னால தன்னையே வெல்ல முடியலையாம். இதுல நான் 10 நாளா சாப்பிடல, 10 நாளா தூங்கல, ஏன் 10 நாளா தண்ணி கூட குடிக்கலங்க அப்படின்னு மக்களை ஏமாத்தி அனுதாபம் தேடிட்டு இருக்காரு. ஒரு தலைவன் எப்பவுமே தன்னை ஒரு நிலைப்பாட்டுல வச்சுட்டு தனக்கு கீழே இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களாகட்டும் இல்ல தொண்டர்களை ஆகட்டும் மிகச்சிறந்த முறையில வழி நடத்தணும். இங்க ஒருத்தருக்கு சிறந்த தலைவனா இருக்கவே துப்பில்லையாம், அவருக்கு சிஎம் ஆசை வேற. முடியாதுங்கன்னா முடியவே முடியாது.
ஹலோ மக்களே, தீபாவளி வந்துருச்சு. பட்டாசு வாங்க ஒரு தரமான சூப்பரான கடையை தான் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. எஸ், நாங்க உங்களுக்கு 70% வரைக்கும் ஆஃபர் தருவோம். அது மட்டும் இல்லாம நீங்க எந்த ஊரா இருந்தாலும் இருந்த இடத்துல இருந்தே ஆர்டர் போட முடியும். எங்க கிட்ட ஆன்லைன்ல ஆர்டர் போட வெப்சைட்டும் இருக்கு. வெப்சைட் லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். உங்களுக்கு தேவையான பட்டாசு எவ்வளவு வேணுமோ அதை செலக்ட் பண்ணி ஆர்டர் போடுங்க. எங்க கிட்ட பட்டாசு ரேட்டுக்கு ஏத்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸும் இருக்கு. சுப்ரீம் ட்ரேடர்ஸ் உங்களுக்கு பக்காவா 2 நாளைக்குள்ள உங்க வீடு தேடி வர்ற மாதிரி பார்சல் பண்ணியும் அனுப்பிடுவோம். கீழே உள்ள வெப்சைட் லிங்க் கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான பட்டாசை ஆர்டர் போடுங்க. அப்புறம் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பட்டாசை ஆர்டர் போட சொல்லுங்க.